ஒருத்தங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, மேடம் வாசல் காலில் வாசலில் கால் எடுத்து வைக்கும் போது கெட்ட எண்ணம் வருது, நல்ல எண்ணம் வரணும், ட்ரீட்மெண்ட் ப்ளீஸ். ஓகே, வாசக்கால் வாசல்ல வந்து காலை எடுத்து வச்ச உடனே உங்களுக்கு என்ன வருதா? கெட்ட எண்ணம். இது எப்படி கவுண்டர் பண்றது? இது எப்படி கவுண்டர்? மனசு ஸ்ட்ராங்கா இருக்கணும். மனசுல ஒரு பயங்கர ட்ரமண்டஸ் எனர்ஜி காலையிலே வரும். ஓகே, அந்த எனர்ஜியை நம்ம என்ன பண்றோம்? நெகட்டிவா டைரக்ஷன் போதா, பாசிட்டிவா டைரக்ஷன் போதா? பாசிட்டிவா டைரக்ஷன்ல போகணும்னா இமேஜினேஷன் வேணும். வாசல்ல கால் எடுத்து வைக்கும்போது எல்லாரும் உங்களை வாழ்த்துற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த கற்பனையை ருசிங்க. ஒருத்தரும் பண்ண மாட்டாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, யாரும் பண்ண மாட்டாங்க தான். பட் கற்பனை பண்ணுங்க. அப்படியே வானத்துல இருந்து பூவா கொட்டுற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அப்படியே ஷவர்ஸ் ஆஃப் பிளெஸிங்ஸ், அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிற மழை பொழிகிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதுல திளைங்க, உங்க உடம்பு சிலிர்க்கட்டும், சந்தோஷம் வரட்டும். தன்னால பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு சுவிட்ச் லைட்டை ஒரு சுவிட்ச் போட்டா ஒரு ரூம் ஃபுல்லா இருட்டு எங்க போச்சுன்னு தெரியாம ஓடி போய்விடும். அதே மாதிரி நல்ல கற்பனைகள் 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 தான், ரியாலிட்டி இல்லை. ஆனாலும் கற்பனைகள்னால மனதில் உள்ள இருட்டை விரட்டலாம். சந்தோஷமான கற்பனைகள், அழகான கற்பனைகள், த்ரில்லிங் கற்பனைகள். எஸ், அனிமல்ஸுக்கு இல்லாத சக்தி மனிதனுக்கு கற்பனா சக்தி. காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் எப்போ வந்துச்சு? கிட்டத்தட்ட ஒன் லேக் இயர்ஸ்க்கு முன்னால வந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ சிக்ஸ்டி தௌசண்ட் இயர்ஸ்ன்னு படிச்சிருக்கோம், பட் அதுக்கும் பின்னோக்கி சொல்லலாம். இப்போ எல்லாமே பின்னோக்கி தான் போகுது. ஓகே, ஸோ அந்த காக்னிட்டிவ் ரெவல்யூஷன், உப்பு உப்பு நமக்கு அதை சாப்பிட்டு ஆரம்பிச்சுதான், உணவை சமைத்து சாப்பிட ஆரம்பிச்சுதான் நமக்கு அந்த ரெவல்யூஷன் வந்துச்சுன்னு சொல்றாங்க. எஸ், ஸோ அனிமல்ஸ் இன்னும் உப்பு சாப்பிட்றது இல்லை. ஸோ அந்த காக்னிட்டிவ் ரெவல்யூஷன் கொண்டு வர அந்த கற்பனா சக்தி இருக்காது. ஆனாலும் நம்ம கற்பனையில அது உண்மையாகும், உண்மையா ஃபீல் பண்ணுவோம், பாடி ஃபீல் பண்ணும். ஓகே, ஸோ இப்படி அழகழகான கற்பனைகள் அதை நீங்க உள்ளாக்கி கொண்டு இந்த நெகட்டிவ் எண்ணங்களை ஓட ஓட விரட்டிடலாம். ஓகே.